ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி திங்கக்கிழமை மண்டே 9:30 ஆகுது. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துலாம். இன்றைக்கி வந்து நம்ம இட்லி தான் செய்திருக்கோம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. அதுக்கடுத்து இங்கே வந்து கீழே இறக்கி வச்சு தான் காட்ட முடியும். ஏன்னா ஹைட்டு தின்ன எனக்கு எட்டி எட்டி சமையல் பண்ணுறேன். கொஞ்சமாக மட்டன் எலும்பு பீஸ் இருந்தது எடுத்து வச்சுருந்தேன். அதில் ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு குழம்பு வச்சிட்ருக்கேன். அது டிஃபனுக்கு சாப்பாட்டுக்கு ரெண்டுத்துக்குமே. இப்போ நம்ம சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லுங்கள். வீடு மாற்றதுலேருந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கே எனக்கு டைமு சரியாக இருக்குது. அதனால் ஒன்று ஒன்றா அதான் பார்த்துட்ருக்கேன், மாற்றி மாற்றி வைக்கிறேன். இப்போ கரண்டியெல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே தான் வந்து பேஸ்கெட்டில் போட்டு வச்சுட்டு கலா கலா கலான்னு ஆடுது. அதனால் இந்த வால் ஸ்டிக்கர் போட்டு ஒட்டிட்டு இதை கரண்டி மாட்டிருக்கேன். நல்லாவே இருக்குது. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருக்கேன். இதை யூஸ் பண்ணுங்கள் நீங்களும். டைல்ஸு, வுட்டு, கிளாஸ் இதிலெல்லாம் அது நல்லாவே செட் ஆகுது. அதே மாதிரி பாத்ரூம்லேயே ஆணி அடிக்காமல் இது மாதிரி டைல்ஸில் இந்த மாதிரி வால் ஹுக் வேறு ஒன்று ரவுண்டு ஷேப்பில் வரும், திருகு மாதிரி. அது போட்டு தான் நான் வந்து ஸ்டாண்டு, சோப் ஸ்டாண்டு வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சொன்னால் அந்த ரேக் வந்து வாங்கலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். எண்ணெய்லாம் வைக்கிறது கடைசியில் வேணாம், என்கிட்ட இருக்க அந்த ஸ்டாண்டு மாதிரி இருக்கிறதே வச்சு மேலே ஒரு ட்ரேவை வச்சு எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கரெக்டாக மூலையில் செட்டு ஆகிடுச்சு. இப்போ இடம் வந்து நிறைய எனக்கு ஸ்பேஸ் இருக்குது. இதில் வந்துட்டு எனக்கு வந்து மட்டன் குழம்பு கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். போய் சாப்பிடுவோம். இங்கே வந்து ஆன்லைனில் ஆர்டர் போட்டு இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குள்ளே, அசம்பிள் பண்ணுறதுக்குள்ளே படாத பாடுபட்டு அப்புறமா ரிட்டர்ன் போட்டு கடைசியில் வேணான்னு எப்படியோ ஒரு வழியாக நான் ஸ்டிக்கர் இது கம்மெல்லாம் போட்டு ஒட்டி சரி பண்ணி வச்சுட்டேன். நல்லா இருக்கா பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 1:15 ஆகுது. மதியம் இன்றைக்கி சாப்பாடு என்ன செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இங்கே வந்து நேற்று சாதமே இருக்குன்னு அதே வச்சுக்கிட்டேன். ஒரு இட்லி வேறு இருக்குது, அப்புறம் இடியாப்பம் இருக்குது. எனக்காக நான் வந்து ரைஸ் வைக்கலை. நான் வந்து பசங்களுக்கு வந்து சப்பாத்தி பண்ணியிருக்கேன் டின்னர் பாக்ஸுக்கும் என் பொண்ணுக்கும். நேற்று வச்ச பருப்பு இருக்குது, பருப்பு ரசம் இருக்குது. ஒரு 3 முட்டை வேக வைக்கும்போது 2 வந்து இப்படி ஒன்று வந்து கேவலமாக உடஞ்சி போச்சு. அடுத்து இங்கே வந்து பீட்ரூட் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்துட்டு இங்கே முட்டை வந்து 2 பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. சப்பாத்தி வந்து கட்டிக்கலாம். வந்து டின்னர் பாக்ஸில் வச்சிடலாம். 3 சப்பாத்தி, அப்புறமா ஒரு இங்கே வந்துட்டு கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல் வச்சிடலாம்.
அதுக்குள்ளே என் பையன் வந்து ரொம்ப பரு பரு பருன்னு பருக்கிறான். இது வச்சுட்டு இங்கே வந்துட்டு மட்டன் குழம்பு கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஊற்றிட்டு காட்டுறேன்.